அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரன் தல்லாசன் நீலமேக சுவாமி அனுத்தரன் நாளைய பஞ்சாங்கத்தை தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். எம்பெருமான் இறைவனுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இக்காணொலியை கா காண்கிறவங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதில் நிறையா ரகசியங்கள்லாம் அடங்கியிருக்கு. வரும் காலங்களில் தினசரி பஞ்சாங்கம், நாளைய பஞ்சாங்கம், தினசரி புதுவிதமாக நாளைய ராசி பலன். எல்லாருமே எனக்கு காலைல சொல்லுவாங்க. நான் முத நாளே இந்த பஞ்சாங்கத்தோடு ராசி பலன் சொல்லலான் இருக்கிறேன். அதுவும் எம்பெருமான் இறைவன் கட்டளைப்படி விரைவில். எதுக்காக சொல்ல வரேன்னா, இது நம்ம கையில் இல்லை கிடையாது, எல்லாம் அவன் சொல்கிறது நம்ம செயல்படுத்துகிறோம். அதுக்கு ஆண்டான் பிராப்தம். அது ஏப்ரல் பதினாலு முதல், அதாவது சித்திரை ஒன்றாந்தேதி. அதே நேரத்தில் எஸ்கேஜி திருமண தகவல் மையம் ஜாதகத்தை வாங்க அனுப்பி கொடுங்க. அதுக்கும் பொருத்தம் பார்த்து என்னிட்ட உள்ள ஜாதகத்தையும் உங்களுக்கு சேர்த்து அனுப்புகிறேன். எல்லாம் இலவச சேவை தான். எல்லாம் புகழும் இறைவனுக்கே என்ற நம்பிக்கையில் இது ஆரம்பிக்கிறேன். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் முதல் தேதி ஒன்றாந்தேதி. மாசி முடிஞ்சு போச்சு. இன்னையோட நாளைக்கு வந்து பங்குனி ஒன்று. ஆங்கிலம் வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. திதி வந்து பிரதமை திதி. நாளைக்கு மத்தியானம் ரெண்டு முப்பத்தி மூணு வரல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தோதியை திதி மாறிடுது. நட்சத்திரம் வந்து உத்தரம் காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு வரலாம். அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம். யோகத்தை பொறுத்தவரையிலும் அமிர்தாதி யோகம் வந்து மரண யோகம் தான் இருக்குது. நாளைக்கு யோகம் சரியில்லை, அதனால் யோகம் பார்த்துங்க. நாளைக்கு கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். நேற்றுலாம் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் நடந்துகிட்ருக்கு. கும்பராசிக்கு முழுசாக சந்திராஷ்டமம் நடக்குது. ராகு காலம் ராகு காலம் காலையில் ஒம்பது இருபத்தொன்னுலேருந்து பத்து ஐம்பத்தி ரெண்டு வரல இருக்குது. அதுக்கப்புறம் யமகண்டம் யமகண்டம் வந்து ஒன்று ஐம்பத்தி நாலுலேருந்து மூணு இருபத்தாறு வரலும். அதுக்கப்புறம் சுப ஹோரைகள் சுப ஹோரைகள் நல்ல நேரம் என்னென்னா காலையில் இல்லை. அப்புறம் முற்பகல் வந்து காலைல பத்து ஐம்பத்தி நாலு ஐம்பதுலேருந்து ஒன்று இருபது வரலும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சாயந்தரம் அஞ்சு இருபதுலேருந்து ஏழு ஐம்பது வரலும். அதுக்கப்புறம் இரவு வந்து ஒம்பது இருபதுலேருந்து பத்து இருபது இருக்கும். அசுப தினம். நாளைக்கு பங்குனி மாதம் ஆரம்பித்தாலும் நாளைக்கு ஒரு சிறப்பான நாள் இல்லை. பட் இல்லாமல் இறைவன் வந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் கேட்டுக்கொண்டு, ஆனால் அதுக்கு மறுநாள் வந்து சுபமுகூர்த்த நாள்.
அருமையான நாளாக இருக்குது. மறு நாளைக்கு மறுநாள் பங்குனியில் ரெண்டாம் தேதி தான் நல்ல சுப முகூர்த்தமாக இருக்குது. எல்லாமே நல்லாமே எல்லாமே செய்யலாங்கிற மாதிரி இருக்குது. அது நாளைக்கு சொல்கிறேன். அது பங்குனி மாதம் ஆரம்பத்தில் எல்லாம் வல்ல இறையர்களுடன் மிகச் சிறப்பாக அமைந்திடவும். மேலும் அந்த பத்தொம்பதாம் தேதி பத்தொம்பதாம் தேதி இன்றைக்கி புதன்கிழமை தான். புதன்கிழமையிலேருந்து அனைத்து ராசிக்கும் எண் கணித சித்தாந்தப்படி சனிப்பெயர்ச்சி பலன்கள் எல்லா ராசிக்கும் சொல்லுவேன். அது வந்து மேச ராசியிலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ளார இருபத்தொம்பது முப்பதுக்குள்ளார பன்னெண்டு ராசிக்கும் காணொலியாக சொல்லி காணொலி போடுவேன். என்னோடய காணொலி கிடைக்கணும்னா நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய காணொலி கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களே பண்ண வைங்க. அவங்களும் இதை உங்களால் பல பேர் பண்ண பயனடையட்டும். எதுக்காக நம்ம பார்க்குறோன்னா, சில பேர் என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணுங்கிறாங்க. காரணம் இருக்குது, என்ன தெரியுங்களா? உங்களால் நாலு பேர் பயனடையணும், அவங்களுக்கு ஒரு மனசு ஆறுதல் வரும். இறைவன் வந்து அருள் புரியினது ஒரே காரணத்துக்காக தான் இதை நம்ம அடிக்கடி பயன்படுத்துறது. இது எனக்காக இல்லை, விருப்பப்பட்டு செயல்படுறதும் செயல்படாததும் உங்களோட விருப்பம். நான் வந்து உங்களை வந்து கட்டாயப்படுத்த விரும்பவில்லை. எல்லாம் இறைவன் செயலோட எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேரன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியும், என்னுடைய நீலமேக சுவாமி அருளும் கிடைக்க வேண்டியும். ஓம் ஸ்ரீ கிரீ கிளீ கௌம்ப கங்கணபதியே வரவ சர்வஜன்ம அஸ்வானி ஸ்வாகா. ஓ அவங்களே சவங்களி காயமணி கரிமூன்னா நீலமேக சாமல சம்மன் அடியே மீது அமர்ந்து அல்வாய் வாவா ஸ்வாகா. எம்பெருமான அனைத்து இறைவன் அருளும் கிடைக்க வேண்டியும். முடிஞ்ச வரலும் குலதெய்வத்துக்கு போங்க, என்னுடைய வந்து தாழ்வான வேண்டுகோள். அடுத்தது வந்து உள்ளூர் தெய்வத்துக்கு மதிப்பு கொடுங்க. உள்ளூரில் உள்ள காவல் தெய்வத்துக்கு மதிப்பு கொடுங்க. உள்ளூரில் பிள்ளையாருக்கு வந்து விளக்கு போட்டு அனைத்து செயல்களும் நீங்கள் வேண்டிக் கொண்டால் சிறப்பாக அமையும். இவங்களோட அனுமதி இருந்தால் தான் வெளியூர் தெய்வமே வெளியூரில் நான் பார்க்க போகிற திருச்செந்தூராக இருக்கட்டும், திருப்பதியாக இருக்கட்டும், இல்லை சமயபுரமாக இருக்கட்டும், ஸ்ரீங்கரா ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உள்ளூரில் உள்ள தெய்வங்களை அருள் கொடுத்தா தான் அவங்களோட அனுக்கிரகம் தான் அவங்களையும் பார்க்க முடியும். அவங்களோட அருளும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும்னு ஒரு பொன்னான ஒரு கடவுள் சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லி உங்களோட விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சி திருச்சிற்றம்பலம். காணொலி முடிஞ்சவரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ஷேர் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க்கை வாழ்க வ வளமுடன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நீங்கள் தான் எல்லாமே வந்து எல்லாம் சொல்கிறத விட எல்லா வல்ல இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டி உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.